வணக்கம் காவேரியன்ஸ். china வந்து taiwan ஐ வந்து டேக் ஓவர் பண்ணிடுமா? இது வந்து பாசிபிளா? உடனே பாசிபிளா? இல்லாட்டா இது டெஃபினட்டாக இன்னொரு ஃபியூ இயர்ஸில் நடக்குமா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி அலசி ஆராய்ஞ்சு நான் பண்ண போகிறேன். taiwan பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்கில் ஒரு தலை சிறந்த நாடு அப்படின்னு சொல்லலாம். அது நாடுன்னு சொல்கிறதோட ஒரு ப்ராவின்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா யுனைடெட் நேஷன்ஸ் வந்து இது வந்து தனி நாடாக இன்றைக்கி வரைக்குமே அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணலை. இந்தியா கூட taiwan ஐ வந்து ஒரு தனி நாடாக வந்து கன்சிடர் பண்ணலை. மெயின்லேண்ட் china வை தான் அவங்க வந்து கண்ட்ரியாக டீல் பண்ணி அங்கே தான் இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ்லாம் இருக்குது. வேர்ல்டில் மெனி கண்ட்ரீஸ் அந்த மாதிரி தான் மெயின்லேண்ட் china தான் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் taiwan வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கண்ட்ரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம். ஏன்னா அங்கே ஒரு கம்பெனி இருக்குது, அது பேர் வந்து டிஎஸ்எம்சி அப்படின்னு பேர். There is Taiwan Semiconductor Manufacturing Company. இந்த கம்பெனி தான் nearly about fifty four to fifty five percent of the world requirement இருக்குது பாருங்கள். இந்த செமிகண்டக்டர் ஆர் சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அவங்க தான் மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி மைக்ரோ சிப்பு இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். ஆட்டோமொபைல்ஸ்லேருந்து செல்ஃபோன்லேருந்து டிவி, தென் ஃப்ரிட்ஜ் அண்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். எல்லா இதுலேயும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வித்தவுட் இந்த மாதிரி மைக்ரோ ப்ராசஸர் இல்லாமல் காரே ரன் பண்ண முடியாது. இப்போலாம் ஃபுல் இந்த டேஷ்போர்டே ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக்ஸ் ஆகிடுது. அதே மாதிரி தான் செல்ஃபோன் எடுத்துக்கோங்க, இல்லாட்ட லேப்டாப்பு, இல்லாட்ட இல்லைன்னா பிசி, எதுனாலும் நமக்கு மைக்ரோ சிப்பு ரொம்ப தேவை. முன்னாடி வந்து இன்டெல் வந்து ஒரு பெரிய கம்பெனி இருந்தாங்க. நிறைய சப் இந்த மைக்ரோ சிப்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க டிசைனும் பண்ணுவாங்க, ஃபேப்ரிகேட் பண்ணி மேனுஃபேக்சரும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க பின்தங்கி இருந்துட்டாங்கன்னு சொல்லணும். அதை வந்து இந்த டிஎஸ்எம்சி அவங்கள பீட் பண்ணி நம்பர் ஒன் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த taiwan உக்கு வந்து நல்ல சப்போர்ட் உண்டு. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா வந்து ஓப்பனாக வந்து மிலிட்ரி சப்போர்ட்டு கொடுத்து நிறைய ஆர்மமெண்ட்ஸு, அது அவங்களுக்கு தேவையான டிஃபென்சிவ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இதோட ஜஸ்ட் ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பொசிஷனுக்கு ஏன் தள்ளப்பட்டாங்கங்கிறத நமக்கு தெரியும். நியர்லி ஒரு fifty years before World War Two முன்னாடி ஜப்பான் தான் இதை வந்து ஆக்குபை பண்ணி அதை ரூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஜப்பான் வந்து டிஃபீட் ஆனாங்க வேர்ல்டு வாரில்.
அதே சமயத்தில் ஈவன் சைனாவில் கூட என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் வந்து டேக் ஓவர் பண்ணாங்க நைன்டீன் ஃபார்ட்டி நைன். அப்போ அந்த சங்கே ஷேக்குங்கிறவ தான் அந்த கம்யூனிஸ்ட் சைனாவை ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ மாசோதுங் வந்து அந்த கேப்சர் பண்ண உடனே அவர் வந்து நாட்டை விட்டு ஓடி இந்த taiwan இல் தான் அடைக்கலம் புகுந்து அதை வந்து ஒரு தனி நாடாக டிக்ளேர் பண்ண, அதுதான் ரியல் china அப்படின்னு டிக்ளேர் பண்ணார். நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் அப்படியே மாறுச்சு. ஆனால் அது வரைக்கும் china வந்து there is mainland China வந்து மாசோதுங் லீடர்ஷிப்பில் எதுவுமே பண்ணலை taiwan ஐ. இது எங்களுடைய லேண்டு தான், நாங்கள் தான் எனி டைம் கிளைம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் யுனைடெட் நேஷன்ஸில் இருக்கிற அந்த பர்மனன்ட் சீட் சொல்லுவாங்க, அது கூட taiwan உக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அப்படியே மாறுச்சு. ஏன்னா அமெரிக்கா வந்து சைனாவோட ஹெல்ப் வந்து நாடினாங்க. ஏன்னா அந்த வியட்நாம் போர் வந்து தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருந்தது, அது முடிவுக்கு வர முடியல. அதனால் சைனாவோட ஹெல்ப் வந்து ரொம்ப தேவைப்பட்டுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, ஓவர் நைட்டாக taiwan ஐ தூக்கி போட்டு மெயின்லேண்ட் சைனாவை உள்ளே போட்டு அவங்களுக்கு பெர்மனன்ட் சீட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. இதுதான் ஒரு பிரீஃப் ஹிஸ்ட்ரி ஆஃப் taiwan. ஆனால் taiwan வந்து என்ன பண்ணாங்க, ஸ்மால் கண்ட்ரியாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு டிஃபென்சிவ் பொசிஷனில் ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தையும் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணனால வேர்ல்டு பெரிய கண்ட்ரீஸ் எல்லாமே அதை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அப்புறமேலு taiwan வந்து ஒரு லீடிங் எலக்ட்ரானிக் குட்ஸ் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து அவங்க எலக்ட்ரானிக் பார்ட்ஸோ கம்பனன்ட்ஸோ சப்ளை பண்ணலனா the whole வேர்ல்டே will come to a stand still, அந்த மாதிரி பொசிஷனுக்கு ரீச் ஆகிட்டாங்க. அஃப்கோர்ஸ் இந்த பாஸ்ட் டென் இயர்ஸில் china வந்து ஒரு கிவிங் அ குட் ஃபைட் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபாக்ஸ்கான் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், தென் விஸ்ட்ரான், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து செல்ஃபோன் மேனுஃபேக்சரிங் இல்லாட்டி அதர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்கில் ரொம்ப ஃபேமஸ். நம்ம கண்ட்ரியில் கூட அவங்க நிறைய அவுட்லெட் வச்சுருக்காங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் world over the spare parts for electronic குட்ஸும் supply பண்ணிகிட்டு இருக்காங்க. சைனாக்கு எப்பொழுதுமே taiwan மேலே ஒரு கண்ணு. ஏன் அப்படின்னா அந்த டிஎஸ்எம்சியில் வந்து the best micro சிப்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறனால, எஸ்பெஷலி the latest one பார்த்தீங்கன்னா த்ரீ நானோமீட்டர்ஸ் அந்த சைஸ் சிப் அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதை தவிர you know தி ஆப்பிளுக்கு வேணுங்கிற அவங்களுடைய செல்ஃபோனுக்கு வேணுங்கிற த எம் சீரீஸ் மைக்ரோ சிப்பும் அங்கே தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதை தவிர என்விடியா அனதர் குளோபல் ஜெயின்ட் இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிற அந்த இதுக்கு வேணுங்கிற ஹார்ட்வேரும் டிஎஸ்எம்சியில் தான் மேனுஃபேக்சர் ஆகுது. அப்போ இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற ஒரு கம்பெனி வந்து Taiwan இல் இருக்கிறப்ப ஏன் china வந்து இந்த Taiwan ஐ டேக் ஓவர் பண்ணக்கூடாது? இந்த உலகம் ஃபுல்லாகவே ஒரு ஆன்டி china வேவ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா வந்து china மேலே ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிச்சாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, திருப்பி அதே லெவல் வரியை அமெரிக்கா மேலே விதிச்சாங்க. இப்போ அந்த வார் முடிகிற மாதிரி தெரில, அவங்களுக்குள்ளே போயிட்டே இருக்குது. இவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டால் அவங்க ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அப்படியே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் அமெரிக்கா வந்து சைனீஸ் குட்ஸ் மேலே இம்போஸ் பண்ணியிருக்காங்க. அது china வந்து எண்பத்தி நாலு பர்சன்ட் இம்போஸ் பண்ணியிருக்காங்க அமெரிக்கன் குட்ஸ் மேலே. அப்போ ரெண்டு பேருக்கும் என்ன அப்படின்னா அவங்களுக்குள்ள எந்த வர்த்தகமும் வேணாம் அப்படின்னு புறக்கணிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் China ன்னு சொன்னால் இம்மிடியட்டாக நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா manufacturing centre of the world அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துக்கு தேவையான அத்தனை பொருளும் அங்கே மேனுஃபேக்சர் ஆகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் த்ரூ அவுட் the world வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸு சப்ளை இருக்குது. ஏ டு இசட் வரைக்கும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அமெரிக்காவுக்கு அவங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, அங்கே ஒரு பாய்காட் நடக்குது, ஆர் ஹெவி டாக்ஸஸ் வருது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, விற்க அதை எடுத்துக்கொண்டு போய் மித்த கண்ட்ரியில் வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மித்த கண்ட்ரியும் ஆன்டி டம்பிங் டியூட்டி போட்டு அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுவாங்க அமெரி சைனீஸ் குட்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக. அப்போ இன்ஃபேக்ட் the whole வேர்ல்டே China வை வேணான்னு புறக்கணிக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸ்டில் சில கண்ட்ரீஸ் வந்து ஸ்டில் வந்து China வோட டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. Like Africa, Latin America, even நம்ம கண்ட்ரி கூட சம் எக்ஸ்டென்ட் வந்து China லேருந்து நிறைய பொருளை வாங்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா ட்வைஸ் தி அவங்களுடைய கன்சம்ஷன் கெப்பாசிட்டி. அப்போ வந்து வேர்ல்டு ஓவர் அவங்க டம்ப் பண்ணி தான் ஆகணும். அப்போ வந்து China வில் வந்து ஒரு பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அவங்களும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் இதை சால்வ் பண்ணலாம்னு நினைக்கவும் விரும்பல. அவங்களும் அமெரிக்காவோட ஒரு பே பேச்சுவார்த்தை மூலமாக இந்த ப்ராப்ளத்தை ஒரு சுமூகமாக கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கவும் இல்லை. அந்த did for date அந்த இதுதான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷனில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ என்டையர் வேர்ல்டே China வை புறக்கணித்துருச்சு, இதுக்கு மேலே என்ன ப்ராப்ளம் நமக்கு வரப்போகுது? இப்போ அந்த டிஎஸ்எம்சியை டேக் ஓவர் பண்ணோமா இல்லாட்டா Taiwan ஐ டேக் ஓவர் பண்ணோம்னா தென் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மைக்ரோசிப் சப்ளையும் சப்ளை கட் ஆகிடும். கட் ஆச்சுன்னா the whole world வந்து கம் டு ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அதை வந்து அட்டம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின். பட் china துணிவாங்களா? ஆனால் China வுக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல செல்ஃப் சஃபிஷியன்சி ஆல்ரெடி ரீச் ஆகிட்டாங்க. பாருங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அவங்க தான் வேர்ல்டு லீடர். டெலிகாமில் ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜிக்கு கூட போயிட்டாங்க இன்றைக்கி. அதுக்கடுத்து சோலார் செல்ஸ், அவங்க தான் ninety percent of world requirements அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தென் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அவங்க தான் இப்போ வந்து is becoming a leader அந்த ஏரியாவில். ஈவன் மிலிட்ரியில் கூட சூன் வந்து they will become number one in the world அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வேர்ல்டை நம்பி இருக்காங்க. நிறைய ரா மெட்டீரியல்ஸ்க்காகவும் ஆயிலுக்காகவும் நிறைய நம்பி இருக்காங்க. அது இல்லைன்னா அவங்களுடைய ப்ரொ ப்ரொடக்ஷனை கேரி அவுட் பண்ண முடியாது. அதனால் இந்த சுச்சுவேஷனில் அவங்க துணிஞ்சு taiwan ஐ கேப்சர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஆனால் இப்போ இல்லைனாலும் இன்னொரு ஃபியூ இயர்ஸில் இது நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால தான் இம்மிடிய இப்பயே அமெரிக்கா என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, டிஎஸ்எம்சியோட அந்த டெக்னாலஜி இருக்குது பாருங்கள், ஃபார் அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக அந்த த்ரீ நானோமீட்டர்ஸ் ஆர் அதர் இதை அதை வந்து இன்டெலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு ஒரு அக்ரிமெண்ட் கூட ரீசெண்டாக சைன் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த அக்ரிமெண்ட்டை தான் நம்ம பார்க்கணும், ஏன் இந்த அவசரம் இந்த டைமில் அப்படிங்கிறத. ஆனால் சைனீஸ் லீடர்ஸ் வந்து taiwan உக்கு இன்வைட் பண்ணாலோ இல்லை டேக் ஓவர் பண்ணாலோ என்ன ஆகும்னா, எப்படி ரஷ்யாவுக்கு நடந்த அதே கதி தான் அவங்களுக்கு நடக்கும். பெரிய சாங்ஷன் வரும். இந்த டைமில் இந்தியாவும் பார்ட்டிசிபேட் பண்ணும் அந்த சாங்ஷனில். அந்த ஹோல் வேர்ல்டு இப்போ வர்த்தகத்தில் தான் அவங்க எனிமையாக இருக்காங்க. இப்போ வந்து மிலிட்ரிலையும் china வந்து ஒரு எனிமி ஆகிடுவாங்க எல்லா கண்ட்ரிக்கும். அதனால் இதை வந்து இம்மிடியட்டாக பண்ணுவாங்கங்கிறது சாத்தியக்கூறு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது கூடிய சீக்கிரம் நடக்கும். மேபி நான் another three years or five years டைமில் இது நடந்தே ஆகும். ஏன்னா சைனாவோட டிபெண்டன்ஸ் ஆன் the world வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு இன்டர்மீடியட் குட்ஸோ அண்ட் அதர் இம்பார்ட்டன்ட் இதுக்கு அவங்க வந்து வேர்ல்டை நம்புறதே இல்லை. ஒன்லி ரா மெட்டீரியல்ஸ்க்கு மட்டும்தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸும் அவங்க நம்பிட்டு இருக்காங்க from the rest of the world. யார் இராணுவத்தை கையில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அதனால் வந்து இப்போ இருக்கிறதோட இன்னும் நிறைய ப்ராப்ளம் தான் வரும் இல்லையா, அதை வச்சு எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யா வந்து ஒரு பெரிய பவராக இருந்தாலும் அந்த யுக்ரைன்கிற ஒரு ஸ்மால் கண்ட்ரியை கூட அவங்களால டேக் ஓவர் பண்ண முடியல. ஸோ அதே நிலைமைக்கு தான் இவங்களும் தள்ளப்படுவாங்க. china வந்து ஏற்கனவே ஒரு பிட்டர் லெசன் வேற லேர்ன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா வியட்நாமில் நைன்டீன் எயிட்டி ஒனில் வியட்நாம் மேலே ஒரு வார் வேஜ் பண்ணப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, வியட்நாம் வந்து china வை அடித்து அடித்து துரத்துனாங்க அப்படின்னு உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஈவன் இந்தியாவில் கூட பார்டரில் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணோன்னா இந்தியாவோட ரெசிஸ்டன்ஸை பார்த்துட்டு அவங்க வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த போரை வந்து அதுக்கப்புறமேலு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகல அவங்க. தேர்ஃபோர் சைனீஸ் ஆர்மின்னு ப பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அன்டெஸ்டட் ஆர்மி அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து ஒரு சிங்கிள் மேன் ரூல் பண்ணுற country, like Putin in Russia மாதிரி. அதனால் எது வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் கூட அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.